அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி நாற்பத்தி மூன்றாவது பாடல். தட்சணாமூர்த்தி அருள் மூர்த்தி புண்ணிய மூர்த்தி தகுமற்ற மூர்த்தியோனோன் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இதனுடைய உரை விளக்கம். தட்சிணாமூர்த்தி தென்முக கடவுள் என்பார். ஓதி உணர்ந்து அடைவதற்குரிய பரம்பொருளே. ஓதாது மெய்யறிவு கண்டு பயன் கொள்ளச் செய்யும் தெய்வ திருவுருவம் ஜ தட்சிணாமூர்த்தி என்பார். உண்மையிலே நம் அருட்பெரும் ஜோதிபதியே சிறநட இருந்து பல தெய்வ தத்துவ கற்பனைகளுக்கும் இடம் கொடுத்து உள்ளதாகும். இந்த கடவுள் ஜோதி விளங்கும் இடத்திற்கு நான்கு திசையிலும் நான்கு விதமான ஆற்றல்களை வெளியாகி நான்கு இயல் உண்மை உணர்த்தி நற்பெரும் பயன் கொள்ள செய்கின்றது. இவ்வுண்மையை பலவாக புனைந்து வழங்கியுள்ளார் ஆன்றோர். நம் கடவுள் பீடத்து முன்புறம், அதாவது முகப்பக்கம் கிழக்கு எனவும் பின்பக்கம் மேற்கு எனவும் வலம் தெற்காகவும் இடம் வடக்காகவும் கொள்ளப்படும். வலமாகிய சூரிய கலை அனுபவத்தோடு மெய்யறிவால் எல்லாம் அறிந்து கடவுள் சித்தி பெறுதலாகும் என்பது யோகஞான சித்தர்களின் கூற்று. இந்த உண்மையின் பேரில்தான் தென்முக தட்சிணாமூர்த்தி, அருள்மூர்த்தி, புண்ணிய மூர்த்திகள் எல்லாம் உருவாக்கப்பட்டு உள்ளனவாம். தட்சிணாமூர்த்தியினுள்ள கல்லாலா கீழ் தென்முகமாக அமர்ந்து ஜனகதி நால்வருக்கு சின்முத்திரையால் மௌன உபதேச முறையில் மெய்ஞான பொருளை உணர்.